ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா 6 அடி வாழைன்னு சொல்லுவாங்க, 7 அடி வாழைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா 5 அடி வாழைன்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாழையிலே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை வாழை, ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சை கலர்லேயே பழுக்கக்கூடிய ஒரு வாழை பச்சை வாழை. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடும். 5 அடி போச்சுனாவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தார் போட ஆரம்பிச்சிருங்க. இதுதான் பச்சை வாழை கன்று. நம்மக்கிட்ட தரமான கன்று பாருங்கள், எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு, ஓகேங்களா. பச்சை வாழை ஈஸியாக கண்டுபிடிக்கலாங்க. இந்த இலை எல்லாமே க்ரீனிஷாக இருக்கும். அந்த க்ரீனிஷில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலரில் வரும், ஓகேங்களா. பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இது எல்லாமே பச்சை வாழை கன்று, ஓகேங்களா. பச்சை வாழை கன்று நம்மக்கிட்ட தரமான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே தோட்டத்துலையோ இல்லை வீட்லேயோ வாழை இலையை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வாழை இலையும் நம்ம சாப்பிட்லாம். வாழையோட நார் அதோட யூஸ் பண்ணலாம், அதோட சாறு, ஏன்னா உடம்புல இருக்கிற கல்லெல்லாம் கரைக்கிறது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். வாழை பொரியல், வாழைக்காய் பொரியல், வாழைப்பழம் எல்லாமே A to Z use ஆகக்கூடிய ஒரு பொருள், ஓகேங்களா. கண்டிப்பாக வாழை மரம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு பொருளுங்க. இந்த செடி உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நமக்கு நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். இல்லை ஆன்லைனில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தீபாவளிக்கு அப்புறம் ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you to all. மறக்காம நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க.